தென்கொரியாவில் கடந்த மூன்றாம் திகதி ஜனாதிபதி யூன் சாக் யோல் திடீரென இராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். மக்களின் கடும் எதிர்ப்பின் பின்னர் அந்த அவசர நிலையை வாபஸ் பெற்றுள்ளார். இதனையடுத்து தென்கொரிய ஜனாதிபதி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி யூன் சாக் யோல் பதவி விலக வேண்டும் என அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. ஜனாதிபதிக்கு எதிரான தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ளன. ஆனால் ஆளும் கட்சி புறக்கணித்ததால் தீர்மானம் தோல்வியடைந்துள்ளது. இதற்கிடையே புதிய தீர்மானத்தை எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி கொண்டு வந்துள்ளது. இந்த தீர்மானம் மீதான வாக்கெடுப்பை நாளை சனிக்கிழமை நடத்த எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதேவேளை தென்கொரிய ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று அந்நாட்டு ஆளும் கட்சியே விரும்புகிறது. தனது நிலைப்பாடு குறித்து தென்கொரிய ஜனாதிபதி யூன் சாக் யோல் கூறுகையில், நான் அறிவித்த இராணுவ அவசர நிலை ஆணை என்பது ஆளுகை செயலை சார்ந்தது. இது விசாரணைகளுக்கு உட்பட்டது அல்ல, கிளர்ச்சிக்கு உட்பட்டது அல்ல. என் மீதான கிளர்ச்சி குற்றச்சாட்டுகளை மறுக்கிறேன். எனக்கு பதவி விலகும் எண்ணம் இல்லை. நாட்டின் அரசாங்கத்தை முடக்குவதற்கும் அரசியல் அமைப்பு ஒழுங்கை சீர்குலைப்பதற்கும் காரணமான சக்திகள் மற்றும் குற்றக்குழுக்கள் கொரிய குடியரசின் எதிர்காலத்தை அச்சுறுத்துவதை தடுக்க நான் இறுதி வரை போராடுவேன்.